அனைவருக்கும் வணக்கம் இனிக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தினுடைய கடைசி பதினைந்து நாட்கள் அப்படிங்கிறது நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக பன்னிரண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் வந்து தாக்கத்தை அது ஏற்படுத்த அந்த தாக்கமானது உரட்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் என்னென்ன நிலைகளில் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்னைக்கு வீடியோவில்

அல்லது அசுபமான நிலைகளை ஏற்படுத்த போகிறதா அப்படி ஏற்பட்டால் என்ன மாதிரியான விஷயங்கள் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ன மாதிரியான விஷயங்களை மேற்கொண்டால் சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்மளுடைய தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பில் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க சரி நேர்களே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நவ கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது பனிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் விரட்சக ராசிக்காரர்களுக்கு இது ஒரு அமோகமான காலகட்டமாகவே இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம் இந்த நேரத்தில் தங்களுடைய வாழ்வாதாரத்தில் திடீர் ப அதிர்ஷ்டம் கை கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லலாங்க நினைச்சது நினைச்சபடி நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அதே சமயம் பல்வேறு வகைகளில் தாக்கங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு பெறுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஆனாலும் அந்த தாக்கம் பெரிய அளவில் கொஞ்சம் திட்டமிடலோடு நடந்துகிட்டீங்கன்னா எந்த ஒரு விஷயத்திலையுமே சரிங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தங்களால் எளிதில் சமாளித்து வெளிவழ முடியும் அதே மாதிரி கிரகங்களினுடைய சஞ்சாரமாகட்டும் கூட்டணி பார்வை அப்படின்றத சில விஷயங்கள்ல திடீர் அதிர்ஷ்டத்தை தங்களுக்கு ஏற்படுத்த போகிறது அப்படின்னு சொல்லலாம் அந்த அதிர்ஷ்டம் தங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா வாழ்க்கையில மிகப்பெரிய ஏற்றத்தை கொண்டு வரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும் அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் மூலமாக நற்செய்திகளை கேட்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது நீங்கள் நினச்சது நினைச்சபடி நடக்கிறது தங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தலாம் ஆரோக்கிய விஷயத்தில் தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்கள் அதே மாதிரி வந்து வெளியூர் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லேயும் சற்று உஷாராக இருக்கணும் வெளிநாடுகளில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் காலதாமதமானாலும் தங்க நற்செய்தியை ஏற்படுத்துவதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் தங்களுக்கு அதீத நன்மையை ஏற்படுத்துங்க அதே மாதிரி விளையாட்டு துறைகளில் நல்ல பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னும் சொல்லலாம் மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பணப்பிரச்சனை குடும்பத்தில் சிக்கல்கள் அப்படின்னா அடுக்கடுக்கான நிலைகளில் பிரச்சனைகளை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாகவும் பெறலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லணும் அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் போது பல்வேறு வகைகளில் வந்து உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்துங்கள்லேயும் நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும் இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதிகப்படியான எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளணும் ஒவ்வொரு விஷயங்கள்லையும் வந்து அனுகூலங்கள் ஏற்பட்டாலும் சிறு சிறு தடை தாமதங்கள் அப்படிங்கிறது வந்து உருவாக செய்யும் அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு சிந்தித்து செயல்படக்கூடிய பட்சத்தில் எல்லாமே நல்ல நல்லவையாக நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் முடியும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது அதே சமயம் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து உஷாராகவும் இருக்க வேண்டியது அவசியம் ஆரோக்கியத்தில் வந்து அலட்சியம் அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லணும் இல்லைன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து மற்றொரு புறம் வந்து அதிகரிக்கவும் செய்யலாங்க இருந்தாலும் ஒரு புறம் உங்களுக்கு வந்து சனி பகவானினுடைய வக்ர நிலை வந்து உங்களுக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தினாலும் கூட மாத கோள்களினுடைய சஞ்சாரம் க பார்வை இதெல்லாம் பார்க்கும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம் அதாவது தொழில் புரிகிறவங்க உங்களோட நீங்கள் வந்து உத்தியோகத்தில் இருக்கீங்க பணி புரிபவர்களுக்கு அலுவலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா புதிய பொறுப்புகள் வழங்க வந்து வாய்ப்புகள் இருக்கு அதாவது வந்து பதவி உயர்வு சம்பள உயர்வு போன்றவை கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது மேலும் தொழில் அதிபர்கள் நல்ல லாபத்தை பெறவும் வாய்ப்புகள் இருக்குது புதிய தொழிலில் தொடங்கக்கூடிய எண்ணம் இருந்தால் இந்த காலத்தை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க அதே மாதிரி திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும் வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்குங்க இதுவரைக்கும் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கீங்க அப்படின்னா அந்த கஷ்டங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்து வாழ்க்கை வந்து செழுமையாக வாய்ப்பு அதிகரிக்க செய்யும் அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து உருவாகக்கூடிய மாப மாலவிய ராஜயோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகையில் வந்து ஆதரவையும் நன்மையையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் இதன் காரணமாக அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு வந்து தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது அதே மாதிரி வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் பெறுவீங்க புத்திசாலித்தனம் மற்றும் சாதுரிய எதிரிகளை தோற்கடிப்பீங்க ஏற்கனவே செய்த முதலீடுகளில் இருந்து நல்ல லாபம் கிடைக்கலாம் சிக்கிய பணம் கைக்கு வந்து சேரவும் வாய்ப்புகள் இருக்கு

அதே மாதிரி நல்ல பொருள் இன்பங்கள் பெறுவீங்க புதிய வீடு வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுடைய மனதுக்கு பிடித்த ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து முடிப்பீங்க கூட்டு தொழில் செய்து வரவங்க இனி தனித்தொழில் செய்து மகிழ்ச்சி அடைவீங்க எதிர்பார்க்காத இடத்துல இருந்து கட்டாயமாக நல்ல செய்திகள் வந்து சேரலாம் பூமி தொடர்பான விஷயங்கள் வாங்கிறது விற்கிறது போன்ற சிக்கல்கள் தீருங்க பதற்றங்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது முன்னேற்றமான காலகட்டமாக இருக்கும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் இதுவரை இழுப்பறையான நிலைமைகளை சந்தித்து வந்திருப்பீங்க அந்த நிலைமைகள் அனைத்துமே படிப்படியாக குறையுங்க பதவி உயர்வில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்குங்க உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்களை செய்து மகிழ்ச்சி அடைவீங்க கடல் சார்ந்த கடல் கடந்த பயணங்களுக்கு தேதியை சரியாக பார்த்து திட்டமிடுவது ரொம்ப நல்லதுங்க திடீர் பணவரவு அதிகரிக்கலாம் நல்ல முன்னேற்றம் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும் பெரிய அளவிலான முன்னேற்றத்தை சொல்லலாம் வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் சிக்கல்கள் அனைத்துமே இருந்து முதலீடுகள் அபரிவிதமாகவே வரும் தாய் வழி உறவு தந்தை வழி உறவுக்காரர்கள் சொல்வதை உறவு முறையில் மேன்மை அடைவீங்க அதே மாதிரி பழைய விஷயங்களை பற்றி பேசாம அந்த இடத்தை விட்டு நகர்வது நல்லதுங்க வாகன அமைப்புல அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தும் புதிய வாகனம் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க பழைய வாகனம் மாத்துவீங்க பிள்ளைகள் விஷயத்துல கோபத்தை தவிர்த்து கொள்ளுங்க மனபாரங்கள் குழப்பங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது தங்களுடைய வார்த்தைக்கு குடும்பத்திலையும் வெளியிடத்திலையும் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தொற்று நோய்கள் தொடர்பான பிரச்சனைகளில் மிகுந்த கவனமாக இருக்கணும் நீர்நிலைகள் குளிக்கும் போது எச்சரிக்கையுடன் இருக்க பாருங்க தொலை தூரத்தில் இருந்து விடக்கூடிய செய்திகள் வந்து தங்களுக்கு நற்செய்தியாகவே வந்து சேருங்க தாய் வழி உறவு தந்தை வழி உறவு மேன்மையை ஏற்படுத்தும் விடுபட்ட நீத்தார் கடனை செய்து முடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாங்க அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் வந்து அனுகூலங்கள் உருவாகவும் தங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது நினச்சது நினைச்சபடி நடப்பதற்கு உண்டான வாய்ப்பும் வந்து அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும் அதற்கு தங்களுடைய வாழ்வாதாரமும் அமையவும் வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாக வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறதுங்க இந்த நேர தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தடுமாற்றங்களையும் நீங்க தைரியமாக முறியடித்து விடுவீர்கள் அப்படின்னு சொல்லணும் அதற்கு ஏற்றவாறு தங்களுடைய வாழ்வாதாரமும் உங்களிடத்தில் தனித்துவமான தன்னம்பிக்கையும் தைரியமும் வந்து பிறப்பதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது எல்லா விஷயத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் துணிச்சலாகவே இருப்பீங்க யாருக்குமே அஞ்ச மாட்டீங்க பயந்த காலம் எல்லாமே ஓடி போய்விட்டது அப்படின்னு தான் சொல்லணும் தலை குனிந்த காலம் எல்லாம் நகர்ந்து து அப்படின்னு தான் சொல்லணும் அளவுக்கு இந்த காலம் தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் மிகப்பெரிய அளவில் யோகமான பலன்களையும் வந்து கொண்டு வரப்போகிறது அப்படின் தாங்க சொல்லணும் பொருளாதார வளமை மேன்மையாகவே இருக்கும் பொருளாதாரத்தில் நல்ல நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்கொள்வீங்க பொருளாதாரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அபரிவிதமான மாற்றங்கள் பெறுகிறதுங்க வேலை வலு காரணமாக நேரம் தவறி உண்ண வேண்டி இருக்கலாம் வயிறு தொடர்பான கோளாறுகள் ஏற்பட்டு நீங்கும் கை வலி உடல் சோர்வு உண்டாகலாம் அக்கம்பக்கத்தினரிடம் சில்லறை சண்டைகள் ஏற்பட்டு சரியாகும் கௌரவம் பாதிக்கும்படியான சூழ்நிலைகள் உருவாகலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க தொழில் வியாபாரத்தில் பார்ட்னர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லதுங்க புதிய வாடிக்கையாளர்கள் தங்களுக்கு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது